Rama Krishna Govinda Balarama Parashurama Vamana அவதாரா வராக அவதாரா மச்ச அவதாரா கூர்ம அவதாரா கல்கி நரசிம்ம அவதாரா அச்சுதா அனந்தா கேசவா மாதவா யாதவா மதுசூதனா கமலக்கண்ணா. நான் வாழ்முனி செம்முனி பேசுறேம்மா.
ஆ.
அம்மா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கமுள்ள ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல வந்து போனா நீங்களே கணவன் ஒரு குழந்தை இருக்குது இல்லையா, பெண் குழந்தை.
ஓகே. ஆ ஆ.
15-20 வருஷமா என்கிட்ட ஜோசியம் பாக்குறீங்க.
ஆ ஆ.
ஆமா, என்கிட்ட வந்து போனா நல்ல வேலை வாய்ப்பு வரும், அந்த வேலை வாய்ப்பு விடாதுன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே வேலையில இருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா. ஆ.
அந்த வேலையிலேயே நீங்க நல்லா முன்னுக்கு வந்தீங்களா?
ஆமா. ஆ.
சொந்த வீடு வாங்கிறது முயற்சி பண்றீங்க.
ஆமா ஆமா. ஆ
இது வரல தடைப்பட்டுக்கினே வருது.
ஆ ஆ.
அந்த சொந்த வீடு வாங்கணும்.
ஆமா.
நீங்க பட்ட கஷ்டம் உங்க பொண்ணு படக்கூடாது.
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
உங்க பொண்ணு வாழ்க்கை சரியா இருக்கணும்.
ஆமா. ஆ.
இன்னைக்கு வந்து நல்ல நிலைமைக்கு உருவாக்கி விட்டேன். 20 வருஷம் முன்னாடி ஜோசியம் பார்த்தீங்க. இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல கையில பணப்புழக்கம், உங்க பொண்ணுக்கு நல்ல நல்ல படிப்பு, டபுள் டிகிரில படிப்பு.
ஆ.
என்ன படிக்கிற குழந்தை படிச்சா
ஆமா, டபுள் கிராஜுவேட் தான் படிச்சிருக்கு.
நல்ல வேலை, 1 லட்சம் 1 லட்சமா மேல சம்பளம். எவ்வளவு வாங்குற குழந்தை?
ஆமா, 1 லட்சம் மேல வருது.
ஆமா, நான் ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணி நீ 1 லட்சமா மேல சம்பளம் வாங்குறாங்க. வாங்குறாங்களா?
ஆ ஆ ஆ.
சொல்லுமா.
ஆமா ஆமா.
நல்ல வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துட்டேன் குடும்பத்தை.
ஆ ஆ ஆ.
ஐயாவுக்கு நல்ல ப்ரொமோஷன் வர்ற மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். கொடுத்தனா?
ஆமா. ஆ.
இன்னைக்கு வந்து ஒரே ஒரு உங்களுக்கு குறை என்னன்னா, பொண்ணுக்கு மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமா, கரெக்ட். ஆ.
பொண்ணுக்கு மன வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே வருது.
ஆமா. ஆ.
நல்ல மன வாழ்க்கை அமையணும்.
ஆ.
சொல்லுமா.
ஆமா ஆமா.
நல்ல மன வாழ்க்கை அமையணும். வர வரலாம் ஏதாவது தடங்கள் வருது, ஏதாவது கட்டாயிடுது.
ஆமா. ஆ ஆ.
அந்த வரன் வந்து நல்ல வரன் அமையணும்.
ஆமா. ஆ.
கையில பணப்புழக்கம் வரணும்.
ஆமா.
ஆமா, அதே நேரத்தில் வந்து போனா ஐயாவுக்கும் சில நேரத்தில் உடல்நிலை பாதிக்குது.
ஆ.
உங்களுக்கும் முட்டி முட்டி வலி, எலும்பு தேய்மானங்குது.
ஆ ஆ.
மொத்தத்தில் மருத்துவம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ம் ம்.
20 வருஷம் ஜோசியம் பார்த்து நீ நல்ல நிலை உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ஆ.
கையில பணப்புழக்கம் வர மாதிரி, வசதி வாய்ப்பு வர மாதிரி, சொந்த வீடு வாங்குற அளவுக்கு உருவாக்கி கொடுத்துட்டேன்.
ஆ.
இப்போ ஒரே ஒரு குறை, உங்க பொண்ணு கல்யாணம் ஆகணும்.
ஆமா. ஆ.
அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி நல்ல வாழ்க்கை அமையணும்.
ஆ.
பொண்ணு அறிவாளி பொண்ணு, திறமசாலி பொண்ணு.
ஆ.
கொஞ்சம் வந்து அவளுக்கு வந்து யாருன்னா இன்சல்ட் பண்ற மாதிரி பேசினா அவளுக்கு பிடிக்காது.
ஆமா ஆமா.
அவளை அடிமை மாதிரி நடத்தினா யாருக்கும் பிடிக்காது.
ஆமா.
அவளை கௌரவமா நடத்தணும். அது மாதிரி வாழ்க்கை தான் பார்த்துட்டு இருக்கீங்க பொண்ணுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நல்ல படிச்ச பையனா, உங்க பொண்ணு பேச்ச கேட்கிற பையனா நல்ல வாழ்க்கை அமைன்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா.
சொல்லுமா.
ஆமா, நிஜமா.
நீங்க பெங்களூர்ல இருந்து பேசுறீங்க.
ஆ.
மொத்தல இனி நல்ல எதிர்காலம் உண்டு. இந்த சனி பேச்சு மாறி போச்சு இப்போ.
ஆ ஆமா ஆமா.
இப்ப சனி மாறி போச்சு, நல்ல யோகமான குரு நல்ல யோகமா வந்துட்டாரு இப்போ.
Okay okay.
அதனால 5ஆம் இடம் 7ஆம் 9ஆம் இடம் குருன்ற மாதிரி சிறப்பான நல்ல ஸ்தானத்துக்கு குரு வந்துட்டாரு.
Okay okay.
அதனால நீ கவலைப்பட தேவையில்லை இனிமேல்.
ஆஹா.
இந்த சித்திரை வைகாசியில உங்களுக்கு உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்துருவான்.
ஓகே.
அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், நாக தோஷம், காலசர்ப்ப தோஷம், பித்திரு தோஷம், முன்னோர் சாபம், ஊழ்வினை தோஷம், அடி அனாச பீடை தோஷங்குது. அந்த பித்திரு தோஷம் நிவர்த்தி பண்ணி எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துருவேன்.
ஓகே.
அதனால நீ கவலைப்பட தேவையில்லை.
ஓகே.
நல்ல மன வாழ்க்கை சித்திரை மாசம் மாப்பிள்ளை வந்து கண்டிப்பா அமையும். சித்திரை மாசம் நல்ல மாப்பிள்ளை வருவான்.
Okay okay okay.
கண்டிப்பா கண்டிப்பா வந்து சித்திரை வைகாசியில கண்டிப்பா முடியும். தைரியமா இருங்க.
ஓகே.
அம்மா, இதுக்கு முன்னாடி நீ சொல்லியா ஜோசியம் சொன்ன, நீங்க சொல்லாம எல்லாமே அருள்வாக்குல சொன்ன இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
அதே மாதிரி உங்களுக்கு பொண்ணு பிறக்குன்னு சொன்னேன், பொண்ணு பிறந்தது. அதே மாதிரி உங்க பொண்ணுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு 1 லட்சம் ரூபாய் மேல வாய்ப்பு கிடைச்சது. ஐயாவுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு ப்ரமோஷனா வரும்னு சொன்னேன்.
ஆமா.
அதே மாதிரி வந்து இது வந்ததா இல்லையா?
ஆமா.
இன்னொரு வேலைக்கு போறேன்னாரு. அந்த வேலை போனா அந்த கம்பெனி இழுத்து விட்றாங்க, அந்த கம்பெனி போவானே இதே கம்பெனில வேலை செய்யணும்னு சொன்னேன், சொன்னா இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த கம்பெனி போயிருந்தா இவ்வளவு பென்ஷன் வாங்கிக்க முடியுமா? வேற கம்பெனி போயிருந்தேன்னா இது இந்த சம்பளமும் இந்த ரூபாயும் வராது.
ஆஹா. ஓகே.
உண்மைதானே?
ஆமா, கரெக்ட். விட்டுட்டு போயிருக்கிறவங்களுக்கு ஆயிருக்கு அந்த மாதிரி.
விட்டுட்டு போன வேலை போயிடுச்சு இல்லையா?
ஆமா, போயிருக்கு. நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி இருக்காங்க.
நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிட்டேன், நீங்க வேலையை விட்டு போகாதீங்க, இந்த வேலையை செய்யுங்க, இந்த வேலை நல்ல எதிர்காலம் உண்டு, நல்ல ஒரு பெனிஃபிட் உண்டுன்னு சொன்னேன், சொன்னேன் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி இப்ப நல்ல பெனிஃபிட், ரிட்டையர்மெண்ட் ஆக போறாரு, நல்ல கையில பணப்புழக்கம் வரப்போகுது.
ஓகே.
பல லட்சம் எப்படி பார்த்தாலும் 50 லட்சம் வரும். அது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
இதுக்கு முன்னாடி என் பேச்சு கேட்காம நீ இப்ப வேற வேற கம்பெனி போயிருந்தா நிலைமை என்ன இருக்கும்?
அதே ஆமா.
சொல்லுமா, நீ யோசனை பண்ணி சொல்லு.
கஷ்டமா இருக்கு. ஆமா, கரெக்ட் கரெக்ட், நீங்க சொல்லிது கரெக்ட்.
ஆமா, அதான் ஜோசியம். அதுதான் நம்ம ஜோசியரை பார்க்கணும். வரக்கூடிய ஆபத்து, வரக்கூடிய கண்ட, வரக்கூடிய பிரச்சனை முன்கூட்டி அறிந்து அதை சரி பண்ணிட்டு தான் ஜோதிடம். அதை சரியா நல்லா அமைச்சுக்கிட்டு தான் ஜோதிடம். நான் மிக பிரபல ஜோசியம் பார்த்திருக்கேன். நடிகர் ஆர்யா, நான் பேர் மாத்தி கொடுத்தேன் ஜோசியம். சம்ஷத் ஒரு பேரு. இசையப்ப தேவா, சங்கர் அக்ஷய், ராதாரவி, குத்து ரம்யா, நடிகை ஊர்வசி, ஐயா எஸ்.வி. சேகர், அப்புறம் சரவணா ஸ்டோரு, அப்புறம் வந்து வசந்தன் கோ, அப்புறம் வந்து போனா எஸ்ஆர்எம் கலை ஓனர் கூட சொன்னேன், ஐயா அரசியல் வருவீங்கன்னு சொல்லிட்டு போன்லயே சொன்னேன்.
ஆமா.
அதே மாதிரி இவர் நல்லா இருக்காரு அரசியல புகழ். ஒரு முன்னாடி எம்பி ஆயிட்டாரு இவர் இது முன்னாடி. அதனால கவலைப்படாதீங்க.
ஓகே.
உங்க குழந்தைங்க நான் இதுவரையிலும் உங்க குடும்பத்தை நல்ல நிலைமை உருவாக்கி விட்டேன். அதே மாதிரி உங்க பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரேன். போதுமா? கண்டிப்பா நல்ல வாழ்க்கை, நல்ல எதிர்காலம் அமையும்.
ஓகே.